வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு Cat four two four B வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த கேட் வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துருக்குறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த கேட் வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. நான்கு டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கிங்குமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதே போல் முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த Cat four two four B வண்டி தேவைப்படும் கேட்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு வண்டிக்காரட்ட இருக்குதுங்க. இந்த Cat four two four B வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் கேட்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய கேட் வண்டிக்காரட்ட தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் engine oil, gear oil, ground oil maintenance பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணால் தான் இன்ஜின் கிரவுண்ட் நல்ல லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு அதே மாதிரி மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்துனீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நல்லா லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த Cat four two four B வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா தெளிவாக மெயின்டெனன்ஸ் வச்சுருக்காங்க. Original paint front and back. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back bucket teeth top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபினு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே மாதிரி பம்பு சீல்லையும் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே மாதிரி பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் நெட்டு பே பேர் நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே வந்து ஜாம் ஆகாமல் இருக்குங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படுபவர்கள் இந்த Cat four two four B வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.